Hi everybody, welcome to Pebble Channel Stickers. Chennai மாநகரத்துக்கு உள்ளேயும் மாநகரத்துக்கு வெளியிலையும் இருக்கிற முக்கியமான பேருந்து நிலையங்களை நாம் பார்த்துக்கிட்டே வரோம். உதாரணமாக மாதவரம் பேருந்து நிலையம், தாம்பரம் பேருந்து நிலையம், தாம்பரம் மெப்ஸு பேருந்து நிலையம், அதே போல் கிண்டி பேருந்து நிலையம், இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பேருந்து நிலையம் வந்து t nagar பேருந்து நிலையம். இதுவும் வந்து ஒரு முக்கியமான பேருந்து நிலையம்தான். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். t nagar, D நகர்னாலே ஒரு முக்கியமான வியாபார ஸ்தலம். இங்கே வந்து நிறைய துணி கடைகள், நகை கடைகள், ரெடிமேட் ஷாப்ஸு, ஹோட்டலுங்கள், அதே மாதிரி ஒரு பெரிய வெஜிடபிள் ஹோல்சேல் மார்க்கெட்டே இங்கே இருக்குது. அதனால் இங்கே மக்கள் நிறைய வந்து போவாங்க. இங்கே ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, பேருந்து நிலையமும் இருக்குது. அந்த பேருந்து நிலையத்தை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது வந்து 1.92 ஏக்கர் பரப்பளவில் bus ஸ்டாண்டும் bus டிப்போவும் சேர்ந்து அமைஞ்சிருக்கு இந்த bus stand. இது வந்து ஒரு சின்ன bus stand தான், ரொம்ப பெரிய bus ஸ்டாண்ட்லாம் கிடையாது. பார்க்குறதுக்கு ஒரு சின்ன bus stand மாதிரி தான் தோணும். ஆனால் இதுக்குள்ளே ஒரு நாளைக்கு இங்கேருந்தே 58-60 ரூட் பஸ்ஸு இங்கேருந்தே கிளம்பி போகுது. அதே போல் வெளியில இருந்தும் இங்கே வந்து போகிற பஸ்ஸுங்களும் இங்கே நிறைய வந்து போகுது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 240 bus சர்வீஸ் இங்கேருந்து வர்றதும் போகிறதுமா இருக்குது. t nagar bus ஸ்டாண்டுக்கு நம்ம மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நிறைய பயணிகள் இறங்கி இங்கேருந்து வேறு bus பிடிச்சி போகிறதுக்கு வருவாங்க. அதாவது எக்மோர்லேருந்து தென் மாநிலங்களுக்கு போகிற எல்லா ட்ரெயினும் திருப்பி வர்றப்போ மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷனில் நின்று தான் நெக்ஸ்ட்டு அடுத்தது நம்ம எக்மோருக்கு வரும். இப்போ அங்கே இறங்குறவங்க எல்லாருமே இங்கே இறங்கி தான் உஸ்மான் ரோடு பக்கம், அதாவது ரங்கநாத ஸ்ட்ரீட் பக்கம் வெளில வந்து bus ஸ்டாண்டுக்கு வர்றவங்களும் இருக்காங்க. ரங்கநாத ஸ்ட்ரீட்லேயே நடந்து லாஸ்ட் எண்டு வந்துட்டோம்னா உஸ்மான் ரோடு வந்துடும். உஸ்மான் ரோட்டில் இருந்து ரைட்டு திரும்பி அதே பிளாட்ஃபார்மத்தில் அப்படியே நடந்து போனோம்னா நமக்கு வந்து t nagar bus stand வந்துடும்.
இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற காய்கறி மார்க்கெட் வழியாக போய் மேட்லி ரோடு போயிட்டு அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம். இந்த வழி தான் நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து போகிறதுக்கு அவங்க அதை யூஸ் பண்ணுவாங்க. இது போக இப்போ புதுசாக ஸ்கை வாக் அப்படின்னு ஒரு நடைமேடை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இன்னும் ஒரு மார்ச் மாதத்தில் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நடைமேடை வந்துச்சுன்னா அப்படியே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நடைமேடையில் போய் அப்படியே பஸ் ஸ்டாண்டில் இறங்கிடலாம். அப்படியே கீழே இறங்கினோம்னா உஸ்மான் ரோடு வந்துடும். இது அது மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ தற்சமயம் வந்து ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டையும் காய்கறி மார்க்கெட் வழியாக போய் போகலாம். அல்லைன்னா ரங்கநாதன் ஸ்ட்ரீட் பக்கத்தில் கொஞ்சம் இங்கே கூட்டமாக இருந்தது, அங்கே கூட்டம் இல்லைன்னா சத்திய பஜார்னு ஒரு பஸார் இருக்குது, அது வழியே போனால் கூட உஸ்மான் ரோடுக்கு போயிடலாம். இந்த வழியால் மட்டும்தான் நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வர முடியும். இந்த பேருந்து நிலையத்திலிருந்து நிறைய பஸ்ஸுகள் இங்கேருந்து கிளம்பி போயிட்டே இருக்குது. சில முக்கியமான ஏரியாவுக்கு போகிற பஸ்ஸுங்கள்லாம் வந்து 10 நிமிஷத்துக்கு ஒரு bus கிளம்பி போயிட்டு இருக்குது. அது என்னென்ன பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, திருவேற்காடு, கூடுவாஞ்சேரி, செம்மாஞ்சேரி, தாம்பரம் கிழக்கு மேற்கு, திருவான்மியூர், திருப்போரூர், இதே மாதிரி நிறைய பஸ்ஸுகள் 10 நிமிஷத்துக்கு ஒரு bus இங்கேருந்து போய்க்கிட்டே இருக்குது. அதே போல் 20 நிமிஷத்துக்கு போகிற பஸ்ஸுங்களும் இருக்குது, அரை மணி நேரத்துக்கு ஒரு bus இருக்குது, 1 மணி நேரத்துக்கு ஒரு bus இருக்குது. இந்த மாதிரி bus நிறைய இங்கேருந்து தினந்தோறும் போய்கிட்டே இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு புறநகர் ட்ரெயினில் வந்து இங்கே இறங்கி இங்கேருந்து நிறைய இடங்களுக்கு போகிறதுக்கு இங்கே இறங்குவாங்க. உதாரணமாக இந்த பூந்தமல்லி சைடு போகணுன்னா இங்கே இறங்கி அவங்க bus stand வந்து அங்கேருந்து நிறைய bus இருக்குது. அதாவது 5 நிமிஷத்துக்கு 10 நிமிஷத்துக்கு bus போய்கிட்டே இருக்கும். அதில் ஏறி போவாங்க. பூந்தமல்லி, போரூர் இந்த மாதிரி சைடு போகிறவங்க ட்ரெயினில் இங்கே தான் இறங்கி போய் ஆகணும். இல்லைன்னா கிண்டியில் இறங்கணும். கிண்டியில் இறங்குறத விட இங்கே இறங்கி போகிறது இன்னும் கொஞ்சம் நிறைய உட்காந்து போகிற மாதிரி நிறைய பஸ்ஸில் போகலாம். அதனால் இங்கே இறங்கிடுவாங்க. இங்கே இறங்கி நிறைய பேர் போவாங்க. அதே போல் இங்கேருந்து நம்ம பீச்சுக்கு போகணும், பீச் சைடு போகணுன்னாலும் இங்கேருந்து தான் bus இருக்க முடியும். ஏன்னா அங்கேருந்து ட்ரெயின் பீச்சில் இறங்கி அங்கேருந்து இப்படி வர்றதுக்கு போலாட்டு டி நகரில் இறங்கி டி நகர்லேருந்து போகிற பஸ்ஸில் போயிடுவாங்க. அதுக்கு 13ஆம் நம்பர் bus இருக்குது. அது பீச்சு போய் அங்கேருந்து பாரிஸ் போகிறது. பீச்சுக்கு போகிற bus வந்து 13ஆம் நம்பர் bus. அதுவும் நிறைய இங்கேருந்து போய்கிட்டே இருக்கும். இங்கேருந்து முக்கியமான இடங்கள், அதாவது திருவான்மியூர், திருவள்ளூர், திருநின்றவூர், சங்குவார் சத்திரம், பெரும்பாக்கம், கண்ணகி நகர், கீழ்கட்டில், மடிப்பாக்கம், வடபழனி, இந்த மாதிரி முக்கியமான இடங்களுக்கு இங்கேருந்து அடிக்கடி bus சர்வீஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. இங்கேருந்து திருவான்மியூருக்கு ரூட் நம்பர் M3 10 நிமிஷத்துக்கு ஒரு வண்டி இருக்குது. அது வந்து கிண்டி ரேஸ்கோர்ஸ் அந்த வழியாக போய் வேளச்சேரி பீனிக்ஸ் மால் பக்கம் போய் அப்படியே வேளச்சேரி விஜயநகர் போய் அங்கேருந்து தரமணி போய் அங்கேருந்து திருவான்மியூர் போகிற பஸ்ஸு வந்து 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து சாதாரண பேருந்து தான். அதே போல் பிராட்வேக்கும் bus இருக்குது. அதாவது 11 சீரியலில் உள்ள பஸ்ஸு பிராட்வேக்கு. அது வந்து அண்ணா சாலை வழியாக பிராட்வேக்கு போகிறது. 13ஆம் நம்பர் பஸ்ஸு ராயப்பேட்டை பீச்சுனா கண்ணகி சிலையிலேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்து அண்ணா சதுக்கம் போய் அங்கேருந்து பிராட்வேக்கு போகிறது. அதுவும் 20 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு ஒரு bus இருந்துகிட்டே இருக்குது. 13ஆம் நம்பர் bus இருக்குது. பீச்சுக்கு போகிறவங்க டி நகரில் இறங்கி t nagar bus ஸ்டாண்ட்லேருந்து நம்ம பீச்சுக்கு போகிறதுக்கு இங்கேருந்து அந்த பஸ்ஸு உபயோகரமாக இருக்குது. 13ஆம் நம்பர் பஸ்ஸு அது வந்து பீச்சு போய் பீச்சிலேருந்து பிராட்வே போகிற பஸ் அது. அந்த பஸ்ஸும் மக்களுக்கு உபயோகரமாக இருக்குது. இந்த மாதிரி bus எல்லாமே இங்கேருந்து தான் நிறைய bus போய்கிட்டே இருக்குது. இதனுடைய பஸ்ஸினுடைய சார்ட் வந்து நான் வந்து போர்டை வந்து நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்துட்டிங்கன்னா எந்தெந்த ஏரியாவுக்கு எந்தெந்த டைமுக்கு எந்தெந்த பஸ்ஸு போகுது, ஒரு ஒரு பஸ்ஸும் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ சர்வீஸு இங்கேருந்து போகுதுன்றதை அந்த போர்டை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம்.
bus ஸ்டாண்டுக்கு உள்ளேயும் ஸ்டாப் இருக்குது. அதே மாதிரி bus ஸ்டாண்டுக்கு வெளியிலையும் சில bus ஸ்டாப்புங்கெல்லாம் இருக்குது. அதாவது அடையார், திருவான்மியூர் அந்த சைட்லேருந்து வர bus எல்லாமே வந்து t nagar bus ஸ்டாண்டுக்கு வெளியில் உஸ்மான் ரோட்டில் தான் நின்று ஆளுங்களை இறக்கி ஏற்றிட்டு போவாங்க. ஏன்னா அதுங்க அந்த bus எதுவுமே வந்து bus ஸ்டாண்டுக்குள்ளே வராது.
அதே போல் நம்ம t nagar bus stand அந்த சர்க்கிள்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா பர்கிட் ரோடு, அங்கேயும் சில பஸ்ஸுங்கெல்லாம் அங்கே அது ஒரு bus stand மாதிரி, டி நகருக்கு அது ஒரு bus stand மாதிரி. அங்கேருந்து 47, 147, 147A, 147B, 147S இந்த பஸ்ஸெல்லாம் வந்து அங்கே பர்கிட் ரோட்லேருந்து கிளம்பி போகிற பஸ்ஸுங்களும் இந்த t nagar bus ஸ்டாண்டில் இருக்குது. இங்கே இருந்தும் பல இடங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் பஸ்ஸுங்கள்லாம் கிளம்பி போகுது.
என்ன நேயர்களே, t nagar பேருந்து நிலையத்தை பற்றி முழு விவரங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். இதே போல் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.